கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியம் சொல்கிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் ஆன்மீக போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆன்மீக போராட்டத்திலே இது நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் நடக்கும் போராட்டம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பரிசுத்த ஆவியானவரும் தேவதூதர்களும் மனிதன் பாவம் செய்யாதபடி சாத்தானின் தூதர்களோடு போராடுகின்றனர். பிசாசானவன் மனிதன் பாவத்திலே இன்பமாக இருக்கும்படி கவனமுடன் பார்த்து கொள்கிறான். எனவே தேவனுடைய அன்பின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதே பாவமாகும். நம்மை படைத்த தேவன் முழு இருதயத்தோடு நேசிப்பதும் நம்மை போலவே சக மனிதனை நேசிப்பதுமே தேவனின் அன்பின் கட்டளையாய் இருக்கிறது. கிறிஸ்துவானவர் தேவ மகிமைக்காக மனிதனை படைத்தார். நாம் தேவனின் கட்டளையை மீறும்போது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் அவர் நாமத்தை தூஷிக்கிறவர்களாக காணப்படுகின்றோம். இவ்வுலகுக்கு அடுத்த எந்த ஒரு காரியத்தையும் முக்கியத்துவம் கொடுப்பது நம்மை பாவத்திற்கு வழிநடத்தும். அது பணமாக இருக்கலாம், அல்லது பொருளாக இருக்கலாம், அல்லது ஆபரணமாக, அல்லது மோகம், வீண் அலங்காரம், சினிமா, அல்லது மது, புகழ் புகைப்பழக்கம் என்று தேவனுக்கு பிரியமில்லாத எதுவாக இருந்தாலும் சாத்தான் இவற்றில் நம்மை இன்பம் காண செய்து அவற்றிலிருந்து நாம் விரும்பினாலும் வெளியே வர இயலாதபடி செய்வான். பாவத்திலிருந்து வெளியே வர இயலாதவர்களாக இருக்கிறீர்களா? எனக்கு உதவி செய்ய யாருமில்லை என்கிறீர்களா? பாவத்திலிருந்து விடுதலை கிறிஸ்து தராவிட்டால் கிறிஸ்துவால் மட்டுமே முடியும். உலக மக்களின் பாவங்களுக்காக நம்முடைய ஜீவனை பலியாக கொடுத்தார். அவர் ஒருவரே அன்றி வேறொருவரும் இல்லை. நம் பாவமானது அவரை வானத்தின் மகிமையுள்ள சிங்காசனத்திலிருந்து பூமியின் கீழ்த்தரமான சிலுவைக்கு கொண்டு சென்றது. கிறிஸ்துவானவர் உலக மக்களுக்காக நாம் கொண்டிருந்த அன்பை சிலுவிலே விளங்க செய்தார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் தாம் சிந்தின இரத்தத்தினாலே விடுதலை கொடுக்கிறார். எனவே தேவனுக்கு அன்பான பிள்ளைகளே, நம்முடைய பாவிக்க பாவங்களை மன்னிக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இந்த காலவேளையை ஒப்புக் கொடுப்பீர்களா? இந்த மாதத்திலே, கடந்து வந்த மாதத்திலே நாம் செய்த பாவங்கள், நம்முடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் நமக்கு மன்னிக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு இருக்கிறார். நீங்கள் அறிக்கை செய்தால் நம்முடைய பாவங்களை மன்னிக்க தேவன் நமக்கு ஆயத்தமாக இருக்கிறார். இப்பொழுதே நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். தேவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.